அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் பாபாவின் உபதேசங்கள்னால நம்ம என்னென்ன நன்மைகளை அடைய முடியும், எப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருப்பார் அப்படிங்கிறத பற்றி சின்ன சுருக்கமான ஒரு வீடியோ தான் அதை போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதோட பயனை நீங்கள் முழுமையாக அடையலாம். பாபாவின் உபதேசங்கள் கதைகள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கும். கடல் மார்க்கமாக பயணிப்பவர்கள் பாறைகள் மற்றும் சில அபாயங்களிலிருந்தும் விலகி பத்திரமாக கரை சேருவதற்கு கடலில் பல பகுதிகளில் கலங்கரை விளக்கங்கள் கட்டப்பட்டிருக்கும். நமது உலக வாழ்க்கை என்னும் பெரும் கடலை கடப்பதற்கு சாய்பாபாவின் கதைகளும் உபதேசங்களும் துணையாக இருந்து நம் உலக பாதையை எளிதாக கடப்பதற்கு உதவியாக இருக்கும். ஞானிகள் கதைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவைகள். அவைகளை நாம் ஆர்வத்துடன் கேட்டு மனதில் பதித்து கொண்டோமானால் சுயநலம், அகங்காரம், பேராசை அனைத்தும் நீங்கி மனம் தூய்மையாக்கப்படும். நான் என்ற ஆணவம் இருக்காது. விவேகம் அதிகரிக்கும். சாய்பாபாவின் தூய புகழை விவரிப்பதும் அதை அன்புடன் கேட்பதும் அடியவரின் பாவங்களையும் அழிக்கும். திரேதாயுகத்திற்கு தியாகம், துவாபர யுகத்திற்கு வழிபாடு, கலியுகத்துக்கு இறைவ நாமத்தையும் புகழையும் இசையாக பாடுவதாகும். யோகம், தியாகம், தியானம், தவம், தாரணை ஆகியவை பழகுவதற்கு சற்று கடினமானவை. பாபாவின் கதையை கேட்பது எளிய வழியாகும். கதைகளை கேட்பதால் மற்றும் உலக மாயையிலிருந்து நாம் விடுபட வைத்து அடியவர்களை பற்று நீக்கி ஆன்மீக உணர்வுக்கு வழிநடத்திச் செல்லும். தாயின் அன்பு அசாதாரணமானது என்பதை அனைவரும் அறிவீர். அது இணையில்லாதது, சுயநலமில்லாதது. இத்தகைய அன்பைத்தான் பாபா நமக்கு தனது அடியவர்கள் மீது வைத்திருக்கிறார். அவர்கள் அவர் மீது முழு நம்பிக்கை கொண்டு அவரை அழைக்கும்போது எங்கு நாம் இருந்தாலும் பாபாவின் அன்பும் ஆதரவும் நமக்கு தேடி பல உதவிகளை செய்யும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. எந்த ரூபத்தில் வேணாலும் வந்து பாபா நமக்கு வந்து ஒரு உதவியை கொடுப்பாரு. அதன் பலனை நம்ம நிச்சயமாக அடைவோம். பாபாவின் மீது முழு நம்பிக்கையும் பொறுமையோடு இருங்கள். அதனால் நீங்கள் நினைக்கிறது நம்ம பேர் அடையிறது மட்டும் இல்லை, நம்மளுடைய கஷ்டங்கள் இக்கட்டான சூழ்நிலைகளை பாபாவை நீங்கள் நினச்சிங்கன்னா அவருடைய உதவி கரத்தை நீட்டி நம்மளை ஓடி வந்து காப்பாற்றுவாருங்கிறது உறுதியான இங்கே பக்தர்களால் நம்பப்படும் விஷயம். இதை நீங்களும் அனுபவிக்கணும், எல்லா நன்மைகளும் பெறணுன்றதுக்காக தான் நான் அடிக்கடி இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அடுத்த க வீடியோவில் நான் பாபாவோட கதை போடுவேன். நீங்கள் பாபாவின் மீது நம்பிக்கையோ பொறுமையுடன் இருங்கள். நீங்கள் நினைத்ததை பெறுவீர்கள்.
சாயிநாதா உமக்கு காலை ஆரத்தி எடுக்கின்றோம். உம் குழந்தைகள் எங்கள் சேவையை ஏற்று உங்கள் உருவத்தை காட்டியருள்வீர். காமம், பகை, மதம், பொறாமை ஆகியவற்றை திரியாக்கி வைராகியம் என்னும் நெய்யில் நனைத்தோம் சத்குரு சாயிநாதா. பக்தி என்ற நெருப்பால் விளக்கை ஏற்றினோம் சாயி பாபா.
ஓம்சாயிராம்.